நம்ம சொல்கிறோம்னு கூட எல்லாம் சங்கடப்படுங்க. ஏன்னா எங்களுக்காண்டி நாங்கள் வந்து சொல்ல கிடையாது. இந்த குடும்பம் அழிஞ்சு போயிருச்சு, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எனக்கு மனசு அவ்வளோ பதேஷ்டமாக இருக்குது.
Hi families, welcome to SaranC official. இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா, இன்றைக்கி ஒரு ஃபீலிங்கான வீடியோ தான். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மரக்காணம் என்ற ஊரில் ஒரு மூணு பேர், எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லை, ஒரே வீட்டில் இருக்க ஒரு மூணு பிரதர்ஸ் அண்ணன் தம்பிகள். அவங்க மூணு பேருமே இந்த ஆற்றுல விழுந்து இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு வெள்ளத்துல இருந்து. அதை பார்க்கையில என்னடா அது நல்லவங்களுக்கெல்லாம் சாகு வரணுமாங்கிற ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதை பார்க்கல நம்ம குடும்பத்தில் இது மாதிரி நடந்தால் எப்படி அந்த சுச்சுவேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அம்மா கிட்டேயும் காமிச்சேன், அம்மா அதை பார்த்துட்டு அவங்களே ஒரு ஃபீல் ஆயிட்டாங்க. சரி அம்மா இது மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரி இந்த ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் உங்ககிட்ட இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம். சொல்லுமா, நீ ஏதோ சொல்லணும்ல.
ஆ நான் அந்த வீடியோவை காமிச்சோன்னே சோறு கூட ஆக்கலையா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மூணு பிள்ளைகளையும் பார்த்தா அப்படியே தூக்கி தூக்கி கொண்டு வராங்க. மீன் பிச்சு தின்னு கறி கறியாக எடுத்து மீன் பிடிக்க போகுதுவ நம்ம பிள்ளைய மீன் பிடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்னு அவங்க எண்ணத்தில் இருந்திருக்கிறாங்க. பிள்ளைய ஒன்று போகிறாள் ஒன்றா நம்ம அண்ணன் போகிறானே நம்ம தம்பி போகிறானே இப்படி போய் மூணு பேரும் போய் கண்டுபிடிக்க முடியாமல் மீன் பிச்சு எல்லாம் அக்கக்கா அப்படியே அணு அணுவாக தூக்கிட்டு வராங்க. மீன் பிடிக்க போகாமல் பத்திரமா, தண்ணி ரொம்ப ஆற்றுவல்ல வருது, பத்திரமா இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. மீன் தண்ணி நின்ன பாடுங்க, நம்ம அதை வச்சு சம்பாரித்து நம்ம சாப்பிட கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து எவ்வளோ உயரம் உண்டாக்கி இந்த அளவுக்கு போயிருச்சு. பிள்ளையெல்லாம் பத்திரமா இருங்கய்யா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மூணு பிள்ளைகளை பார்த்தோன்னே நான்லாம் சோறு கூட ஆக்கலை.
அந்த அந்த பிரதர்ஸ் எல்லாம் பார்க்கையில எப்படியும் எங்கள் ஏஜ் என் ஏஜோட அந்த ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு தான் கூட.
ஏன்னா
அதை அதை சொல்லையிலே எங்களுக்கு புல்லரிக்குது, ஒரு சைடு அழுகு வருது எல்லாத்துக்கும்.
இந்த போல மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு.
ஏன்னா மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ்னா கூட அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அதே அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் டெத் ஆனாலும் ரெண்டு பேர், அதே இந்த மூணு பேர் இருக்குல்ல, ஒரு ஆள் டெத் ஆனாலும் அந்த ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். இதே அவங்க மூணு பேருமே இறந்துட்டாங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய நரக வேதனை. அதான்
என்ன இந்த மீன் பிடிச்சதே நம்ம சாப்பிட போகிறோமா? ஒன்று போறையில ஒன்றா போச்சு. அந்த பிள்ளைய பூரா வாழக்கூடிய பிள்ளைய பூரா அப்படியே கரும்பை முறிக்கணும், முறிச்சு முறிச்சு கொண்டு போயிருச்சு ஆத்துக்கரையில்.
நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு அந்த அவங்க ஃபோட்டோ போட்டு வரேன், அவங்க ஃபோட்டோ வைக்கிறேன், நீங்களே பாருங்கள் அவங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்கும்.
ஏன்னா
அது ஒரு இப்போதைக்கு அவங்களாம் மேரேஜ் பண்ணுற ஏஜ் வந்துருச்சு. அந்த பிரதர்ஸ்லாம் அவங்க எவ்வளவோ ஒரு எய்ம் வச்சுருப்பாங்க, இது மாதிரி நம்ம பண்ணணும், இது மாதிரி அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்கணும், அம்மா அப்பாவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணணுன்ட்டு எவ்வளவோ கனவு வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, நம்ம அண்ணன் எப்படின்னா அவங்க மூணு பேர், மூணு பேரில் அவங்களுக்கு ஒரு அண்ணன் வந்து ஒரு வயசு மூப்பு, இன்னும் ரெண்டு பேரும் வந்து அவங்க டேட்டு பார்த்தேன், அந்த அவங்க பர்த்து டேட்டு போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு பிரதர், ஒரு ட்வின்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கன்றாவியாக இருக்குது.
ரெண்டு பிரதர் வந்து கூட பிறந்தவங்க. எப்படின்னா ட்வின்ஸு, ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து நம்ம அண்ணன் அந்த அண்ணன் வந்து போயிட்டாங்க மீன் பிடிக்கிறேன்ட்டு. இது எப்படின்னு தெரில, வெள்ளத்தில் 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 அரிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க.
இந்த மீன் பிடிக்க போய் மூணு உயிர் வள்ளு உயிராக போயிருச்சு.
நாங்களே நியூஸை பார்த்துட்டு தான் சொல்கிறோம். வெள்ளத்தில் அரிச்சிட்டு போகுது. அவங்க அண்ணனை இழுத்துட்டு போயிருச்சு. இந்த ரெண்டு த பிரதர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஐயோ அண்ணனை இழுத்துட்டு போகுதே, அப்போ நம்ம ஏதாச்சும் பண்ணணுமேன்ட்டு ஒரு அண்ணன் திரும்ப ஒரு அண்ணன் குதிக்கிறாங்க, நம்ம அண்ணனை காப்பாற்றிடலான்ட்டு.
காப்பாற்றிடுவோம் காப்பாற்றிடுவோம், நம்ம அண்ணனை காப்பாற்றிடுவோம், நம்ம அண்ணனை காப்பாற்றிடுவோம்.
ஆ அப்போ இன்னொரு பிரதர்ஸ் வந்து அவங்கள காப்பாற்றிடலான்ட்டு அப்படி அவங்க குதிக்கிறாங்க. அப்போ நம்ம ரெண்டு மூணு பேருமே
ஒன்று குறையில ஒன்றா போயிருச்சு.
மூணு பேருமே நம்ம வந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு குதிச்சதில் அகதி தான் இழுத்து அது மாதிரி அனுப்பிச்சா என்னன்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி சொல்ல போகிறதுனா சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரிய ஆளுங்களா இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், ஒரு செய்து யாரும் குளத்துக்கிட்ட இல்லைன்னா வீட்டுக்கிட்ட ஒரு பள்ளமே இருந்தாலும் தயவு செய்து விட்டுட்டு மட்டும் போகாதீங்க.
தண்ணி குளத்து வரல தண்ணி கிடக்குது, எல்லாத்துலேயும் கிடக்குது. பிள்ளைய கவனமாக பார்த்துக்கோங்க.
அது வந்து நமக்கு ஒரு விஷயம் நடக்காததுக்கு முன்னாடியே நம்ம அதை பாதுகாத்துக்கிட்டாதான். அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்து நம்ம தெத்தம் பண்ணிட்டு இருக்குது.
அதான் ஆ அப்பா அவங்க அம்மா அப்பாலாம் எவ்வளோ அதெல்லாம் நரக எப்பா ஏகப்பட்ட அந்த வேதனை இருக்கு.
என்ன
அவங்களால மீண்டும் வர்றதே ரொம்ப கஷ்டம்.
அது மாலை போ மாலை போட்டிருக்கிறேன் மாலை போட்டிருக்கிறேன் கொண்டாந்து இங்கே வரமா அப்படின்னோடனே நான் சோறாக்குறது கூட எனக்கு சுதானம் இல்லாமல் சோறாக்கலை ஒன்றாக்கலை பேசாமல் பித்து பிடிக்க மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ வந்து இப்போ
இப்படியெல்லாம் நடந்துருச்சே, ஒரு குடும்பத்தில் எல்லாமே அழிஞ்சு போச்சே. அந்த குடும்பம் என்ன பதறு பதறு
அந்த பிரதர்ஸாக இருக்கட்டும், அது நடந்தது எப்படியோ அந்த அவங்க இறைவன்கிட்ட போறன்ட்டு நம்ம எல்லாம் வேண்டிக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ தான் நேற்று தான் நடந்துச்சு. உங்கள் சின்ன பிள்ளை உங்கள் வீட்டில் ஏன் பெரிய ஆளுங்க அவங்ககிட்டலாம் சொல்லுங்கள், இது மாதிரி குளமா இருந்தாலும் போக வேணாம், மீன் பிடிக்க வேணாம், மீன் கூட வாங்கி சாப்பிட்லாம், வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா குளிக்க கூட விடாதீங்க.
ஒன்றுக்கும்.
புரியுதுங்களா? ஒரு சின்ன குளமா இருந்தாலும் நீங்கள் குளிக்க விடாதீங்க. நமக்கு அது சின்ன குளமாக தான் இருக்கும், அதில் என்னென்ன இருக்குது, என்ன ஏகப்பட்டது என்னென்னமோ இருக்கும். நம்ம ஒரு நம்பிக்கையில் விடுவோம். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே க நீச்சல் தெரியாமல் போயிட்டு ஏகப்பட்ட பேர் கிணத்துக்குள்ளே விழுந்து ஒரு வயசு பையனை ஒரு பன்னெண்டு வயசு பையனை தூக்குறாங்க.
அதே மாதிரி
அப்படிதான் நிறைய பேர் டெத் ஆகுறாங்க. எங்கள் ஊர் பக்கத்துலேயும் அப்படிதான் ஒரு மலையடியில் குளிக்க போறேன்ட்டு இறந்து போயிடறாங்க.
அதே மாதிரி பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெட்டை பிறந்த பிள்ளை அக்கா விழுந்துருச்சே அப்படின்னு தங்கச்சி ஓடி விழுவ, தங்கச்சி விழுந்தோடனே ரெண்டுமே உள்ளே விழுந்து ரெண்டுமே உடங்கட்டை ஆயிருச்சு ரெட்டை பிறந்த பிள்ளை. அப்படியெல்லாம் கால சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளை பாதுகாப்பாக பாருங்க, வைங்க, ஒண்டி சண்டியாக போகாதீங்க, வைக்காதீங்க, நல்ல விதமாக பொழைங்க. இப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தோம், நாங்கள் சொல்கிறத கேளியா அப்படின்னு சொல்லி புத்திமதியை சொல்லுங்க. அதுக்கு மேலே அதாவது மிஞ்சிச்சுன்னா மிஞ்சி மிஞ்சிட்டு போகுது. இப்போ இந்த மூணு பிள்ளைகளும் மீன் பிடிச்சிட்டு வருவான்னு தானே அந்த தாய் தகப்பன் காத்துக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ கோலவளமாக ஆயிருச்சு.
எவ்வளோ கஷ்டம்.
ஆனால் மீன் பிடிக்க போனாங்களா இல்லை ஆற்றுல அரிச்சிட்டு போனுச்சா என்னன்னே தெரில. ஆனால் அப்படிதான் ஒரு நியூஸ் வந்துச்சு.
கஷ்டப்பட்டு பத்து ரூபாய சம்பாரிச்சிருக்கோம். அந்த கர்மாதி மீன் பிடிக்க போய் ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு. அது மாதிரி உலகத்தில்
அதான் ஃபேமிலிஸ் அதான் சொல்ல வந்தேன். எப்படின்னா சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, குளத்துக்குலாம் விடாதீங்க, அது பெரிய பாதிப்பு ஆகும். நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தக்க வச்சுக்கிட்டாதாங்க.
இந்த இப்போ பொழைக்க போன அளவுக்குள்ள இந்த கதி அப்படியெல்லாம் இருக்குது. பத்திரமா இருக்க சொல்லுங்க, பத்திரமா இருங்க. நம்ம சொல்கிறோம்னு கூட எல்லாம் சங்கடப்படுங்க. ஏன்னா எங்களுக்காண்டி நாங்கள் வந்து சொல்ல கிடையாது. இந்த குடும்பம் அழிஞ்சு போயிருச்சு, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எனக்கு மனசு அவ்வளோ பதேஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டம். அது இப்போ உள்ள பிள்ளைய வந்து கஷ்டத்தை நினச்சி பார்க்கல. அதுவை வச்ச ஆடாமரம், அதுவை வச்ச சட்டம் தான். நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறேன்னு பெத்த தாய் தகப்பனே எதுக்குதுவ அப்படி இருக்குது.
ஓகே ஃபேமிலிஸ், பார்த்து சேஃபாக இருங்க. எங்கள்கிட்ட அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு. இது வெள்ளத்தில் அரிச்சிட்டு போய் இறந்தாங்களா இல்லை மீன் பிடிக்க போய் இறந்தாங்களான்னு அதுதான் கொஞ்சம் எனக்கும் தெரியலை. அது நியூஸில் வந்தது. அது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மரக்காணம் அந்த ஊரில். நீங்கள் ஃபேமிலிஸ் எப்படின்னா உங்கள் சொந்த உங்கள் குழந்தைங்கள நீங்கள் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க.
வண்டி வாசியில் வண்டி வாசியில் போகிறதும் கையை விட்டுக்கிட்டு ஓட்டாமல், ஒத்த கையில் மய ஒத்த கையில் செல்லும், ஒத்த கையில் க இப்படி கையை தூக்கிக்கிட்டு ஓட்டுறாங்க. என்னென்னமோ பண்ணுறாங்க.
ஓகே
அது அப்படியெல்லாம் பண்ணாமல் கையை விட்டுக்கிட்டு ஓட்டாமல் பத்திரமா உயிரை நம்ம யோசித்து பார்த்து அந்த வண்டியை ஓட்டணும் வைக்கணும்னு நினைக்கல. ஹெலிமீட்ரு வச்சுக்கோங்க, நல்ல விதமாக இருங்க. ஆமாம், பத்திரமா இருங்க.
okay bye.
எங்களுக்கெல்லாம் புத்திமதி சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. நாங்கனாலும் உங்களுக்கு சொல்கிறோம்.
Okay bye families.
பிள்ளைகளை பத்திரமா பாருங்க. தண்ணி தவுல விட்டுறாம பத்திரமா பாருங்க. சின்ன சிறுசு வச்சுருக்குறவங்க பெரிய பிள்ளைகளே இப்படி போச்சு.
அதான் நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, அதனால தான் அந்த ஒரு வீடியோ, வேறு எதுக்கும் இல்லை, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி. Okay bye families,
ஒரு சின்ன ஒரு சின்ன இதுலையே தண்ணி அவ்வளோ காவாயில் வருது, மழை மழைன்னு வருது. இப்படியெல்லாம் இருக்கையில் அந்த கதி ஆயிருச்சு. தண்ணி தவுளில் பத்திரமா பிள்ளைகளை பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க, சுதாரிப்பாக இருங்க.
bye bye.